Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, விசாகம் நட்சத்திரம், எண் பதினைந்து, சூரியன் புதன் இணைவு. முதலில் சூரியன். இந்த சூரியனது தன்மை குணம் சற்று அதிகமாக இருக்கும். அந்த குணத்திற்கு ஐந்து உதவுகிறது. ஐந்து புதன், புத்திசாலித்தனம், பேச்சு, முடிவு, தர்க்கம், இவைகளெல்லாம் சொல்லக்கூடியது புதன். இந்த எண்ணில் பிறந்தவர்கள், இந்த எண் உள்ள இடம் அல்லது இந்த எண்ணில் அமைகின்ற பெயர் உள்ள இடம், இவையெல்லாம் எப்படி இருக்கும், இவைகளை பார்ப்போம். தீர்மானமான ஒரு எண்ணம், தீர்மானமான ஒரு செயல். இந்த பதினைந்தாம் எண்ணில் உள்ளவர்களுக்கு ஒரு அசாத்திய குணம் தென்படும். ஒரு முடிவெடுப்பார்கள், செயல்படுத்துவார்கள். அவருக்கு மிகவும் வேண்டியவர்கள், குடும்பத்தில் இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், ஒரு நட்பு ரீதியில் அல்லது உரிமையில் இது தவறு, இப்படி செய்ய வேண்டும், இப்படியெல்லாம் ஏன் செய்தாய் என்றெல்லாம் கேள்வி கேட்கக்கூடும் அன்பால். அப்போது தன் தரப்பு நியாயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இவர்கள் செய்வார்கள். இது அசாத்தியம். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் தங்கள் கருத்துத்தான் உன்னதம் என்ற ஒரு நினைப்பு இருக்கும். அப்பா, அம்மா, நண்பர்கள், உறவுகள் எத்தனையோ பேர் இருப்பார்கள். அவர்கள் சொல்லும்போது நீ இப்படி செய்திடக்கூடாது, இப்படி தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லும்போது என் வழிதான் சிறந்த வழி என்று அவர்களை ஒப்புக்கொள்ள வைப்பது எத்துணை கஷ்டம். அதை இவர்கள் வெற்றிகரமாக செய்வார்கள், வெற்றிகரமாக செய்வார்கள். ஏதேனும் ஒரு கருத்து இவர்களுக்கு ஏற்பட்டால் அந்த கருத்து நாளாக நாளாக இறுகும்.
சிலருக்கு நாளாக நாளாக அது கரைந்து போகும். கொஞ்சம் மண்ணை எடுத்து பிசைந்து ஓடுகின்ற நீரில் போட்டால் என்னாகும்? மீண்டும் கரைந்து விடும். ஆனால் கல்லை போட்டால் கரையுமா? அந்த கல்தான் இவர்களது எண்ணம். இப்படிப்பட்டவர்கள் ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி செயல்பட்டால் எந்த காரணத்தை கொண்டும் தங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். திடமான ஒரு எண்ணத்துக்கு இவர்கள் உரித்தானவர்கள். அத்துடன் என்னுடைய திடமான அந்த கருத்து எத்துணை நியாயம் உள்ளது என்பதை நிரூபிப்பதில் வல்லவர்கள். இது இந்த பதினைந்தாம் எண்ணுடைய சிறப்பு குணம். அன்பர்களே, இதுவரை எண் பதினைந்தை பார்த்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். நல்லதோர் பெயர் இன்று உங்களுக்கு கிடைக்கும். சுற்றி இருப்பவர்கள் பலர் நல்லவர்கள், குடும்பத்தார், உறவுகள், இவர்களெல்லாம் இந்த விஷயம் எப்படியாவது நடக்க வேண்டுமே என்று பல காலம் ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு வேலையை எப்படி செய்தால் முடியும் என்ற ரகசியத்தை இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இனி செயல்படுவதும் செயலில் வெற்றி அடைவதும் எளிது. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி சற்று அவப்பெயர், வரவேண்டிய நற்பெயர் வரவில்லை. உங்கள் மீது சிலருக்கு சந்தேகம் தோன்றவும் கூடும், இவரால் முடியுமா முடியாதா என்று. ஆனால் மறுபாதி மதிப்பு கூடுகிறது, உங்கள் செயலில் வெற்றி கிடைக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒரு மங்கள காரியத்தை கையில் எடுத்து அந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து ஒரு நற்புகழை பெற்றுக்கொள்ளும் நாள்.
கடகராசி அன்பர்களே, உங்கள் திறமையால் இரண்டு நன்மைகள் இன்று ஏற்படும். ஒன்று, கஷ்டங்கள் அகலும். மற்றொன்று, வரவேண்டிய நன்மை விரைவாக வரவழைக்கப்படும். இந்த இரண்டு நன்மைகளும் இன்று நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று முதல் பகுதி சற்று ஓய்ந்திருப்பீர்கள். ஓய்ந்து என்று சொல்வதை விட ஆராய்ந்து கொண்டு இருப்பீர்கள். எது நல்லது என்று ஒன்றை தேர்ந்தெடுப்பீர்கள், அதன் வழி நடப்பீர்கள், கடும் முயற்சியுடன் செய்வீர்கள். அந்த காரியம் வெற்றியை கொடுக்கும். நன்றாக ஆராய்ந்து பார்த்து ஒன்றை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடந்து வெற்றி. கன்னிராசி அன்பர்களே, எதை எப்படி செய்தால் நல்லது என்ற அந்த நுணுக்கத்தை உங்களுக்கு வேண்டியவர்களிடம் நீங்கள் விளக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நல்லது நடக்கும் என்று பெரிதும் நம்பி ஒரு செயலில் ஈடுபட்டு வீண் அலைச்சலும் வேண்டாத நஷ்டமும் அடைய இருப்பதாக காட்டுவதால் கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சாகட்டும் செயலாகட்டும் இன்றைய லாபத்தை கருதி இருக்காது. பின் நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு இருக்கும். நல்லபடியாகவே முடியும். தனுசு ராசி அன்பர்களே, உச்சகட்ட லாபத்தை இன்று நீங்கள் பார்க்கலாம், பார்ப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல லாபத்தை இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனத்தால் அடைவீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, இப்படி போனால் நடக்குமா, அப்படி போனால் நடக்குமா என்று சற்றே ஒரு குழப்பம், அந்த குழப்பத்தோடையே ஒரு செயலில் நீங்கள் ஈடுபடுகின்றீர்கள். போதுமான நன்மை கிடைக்காமல் ஒரு தவிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். கும்பராசி அன்பர்களே, பெற வேண்டிய ஒரு நல்ல மதிப்பை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் பேச்சாகட்டும், பவ்யம் அதாவது பணிவு எல்லோரையும் கவரும் வகையில் இருக்கிறது. இந்த பணிவு உங்களுக்கு மேல் உள்ளவர்களை கவர்ந்து ஒரு பெருத்த நன்மையை இன்று உங்களுக்கு ஏற்படுத்தும். மீனராசி அன்பர்களே, புதுமைக்கு வெற்றி. ஒரு புதிய கோணத்தில் செயல்பட்டு அந்த செயல் வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.